நண்பர்கள் வணக்கம். இன்னும் விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே தலையீத்து சினை மாடுகளாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மாடுகளோட தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வீடியோ பார்க்குறீங்க, எங்கள் மாடு வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு 1000 2000 அட்வான்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் அமௌண்ட் ரெடி பண்ண முடியல ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வேண்டான்ற மாதிரி சொல்கிறீங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டைம் வேஸ்ட்டுங்க. அதனால் வியாபாரமும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும். அதனால் உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல பெருவெட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல பெருங்கோட்டில் நல்ல ஒரு ஆள் உயரம், நல்ல வாட்ஸ் ஆட்டம், நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல செவல சட்டையில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குது. நல்ல சைஸில் இருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வந்து மாதிரி தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல மடிசெட் இருக்குது. நல்ல தெளிவான காம்போலத்தில் இருக்குதுங்க. தொப்புல இருக்கும். எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. தலையீத்திலே நல்ல ஒரு கறவை திறனும் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 8 7 15 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே வந்து போனால் நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரம் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குது. அது நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் குறைஞ்ச ஒரு 7 7 14 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 59,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்க கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஒரு ஜெட் பிளாக் காரி மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்திலே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தலையீத்து 4 பல் போட்டிருக்குங்க. நல்ல சைஸு, நல்ல எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சமம் நல்ல பெருவெட்டு மாடாக வரக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்கு. இன்னும் மடி தோலுஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாட்டோட கறவை திறனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 12லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நல்லா குட்டை மூஞ்சில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு 12 13 லிட்டர் வரைக்கும் தலையீத்தில் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 47,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இன்றைக்கி பார்த்த இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்ன நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.